வந்த அங்கே பாருங்க, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்பாடுகளுக்கு இதெல்லாம் தான் நம்ம முன்னாடி எழுதி வைத்து கொள்ள வேண்டிய வாசகங்கள். துன்பம் வராமல் இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருக்குமா? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. நமக்கு இன்பத்தை மட்டுமே இறைவன் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. நமக்கு இன்பம் தானே பிரியம். நம்ம எப்பயுமே சாமிகிட்ட என்ன கேட்குறோம்? இன்பத்தை மட்டும் தானே கேட்குறோம். இன்பத்தை மட்டுமே கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ, வாழ்க்கை எப்படி போகும்? ரொம்ப போர் அடிக்கும். புரியுதுங்களா? இனிப்பே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன எடுத்தீங்கன்னா திகட்டி நிற்கும். இனிப்பே இனிமேல் வேண்டாம்னு சொல்கிற மாதிரி நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி கலந்து வருவதனால்தான் இன்பத்தின் மீது விருப்பமும் துன்பத்தின் மீது வெறுப்பும் இருக்குது. இன்பத்தையே சாமி கொடுத்தாருன்னா அவருக்கு கொடுக்க முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கொடுத்தால் திகட்டி விடும் இந்த உலகத்தில். எனவே நாயனார் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஈண்டு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன். என்ன வந்தாலும் பெருமான் இருக்கிறார், பெருமான் இருக்கிறார். இது நம்ம வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா வருவது வரட்டும், போவது போகட்டும். அதனால தான் சொன்னாங்க, வந்ததை வரவில் வைப்போம், செய்ததை செலவில் போம், இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம். இதெல்லாம் எப்படி இந்த கம்யூனிசம் பிறந்ததுன்னு கேட்டிங்கன்னா இந்த வார்த்தையில தான் பிறந்தது. நான் என்னைக்கும் பெருமான் எனக்கு காப்பாற்றுவதற்கு இருக்கிறாருங்கிற துணிவு. சரிங்களா? சாமி நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டே சாமி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு தொங்கிட்டு இருந்தீங்கன்னா, ஓ அவனே பிடிச்சிருப்பான் போல், அவனுக்கு தைரியம் இருக்குது. ஒரு பாதாள குழி, ஆழ்ந்த இடம், நாம் தவறி விழுந்துட்டோம், ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் விட்டுட்டு சாமி பார்த்துக்கல, விட்டாலும் சாமி காப்பாற்றிடுவார்னு தைரியம். இந்த அங்கே தான் பெருமான். நாம் எப்பொழுது நம்மளுடைய முனைப்பை கெடுத்து நிற்கிறோமோ அப்பொழுதுதான் இறைவனுடைய துணை நமக்கு. அப்போ தான் அது தோணியாக இருக்கும். நீங்கள் கரையில் நானே ஓட்டிகிட்டு போயிருக்கேன்னா சாமி எதுக்கு ஓட்டுநராக வர்றாரு? நான் வண்டியை ஓட்டிக்கிறேன், நானே படகை செலுத்திக்கிறேன்னு நினைக்கிறவருக்கு அவரே உட்காந்து செலுத்துறாரு. நான் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை காப்பாற்றுங்கன்னு உள்ள ஆழத்துலேருந்து கத்தனீங்கன்னா தான் அங்கேருந்து கை கொடுத்து தோணியில் உட்கார வச்சு அவர் என்ன பண்ணுவாருங்க, தோணி புறத்துக்கு கூட்டிகிட்டு போவார். நாம் என்ன நினச்சிக்கிறோம், நான் தப்பிச்சுக்குவேன், நான் பொழைச்சி. இது ஆபத்தான நேரத்தில் சொல்கிறது வேற. என்றைக்குமே நம்ம அறிவில் என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா, ஈண்டு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன். ஈண்டுனா இங்கு, இப்பொழுது, நெருங்கி. இதை ஒவ்வொரு இந்த ஈண்டுங்கிற வார்த்தைக்கு நிறைய பொருள் இருக்குது. ஈண்டுங்கிறது பெரும்பாலும் இங்கு. நீங்கள் சிவஞான போதம் அதிகரணம் படிச்சீங்கன்னா மேற்கோள் என்ன சொல்லுவாருங்க, ஈண்டி வான்மாக்களுக்கு முற்சை தவத்தால் ஞானம் நிகழும் என்றது. ஒவ்வொரு அதிகாரத்தில் முதல் அதிகாரத்தில் என்ன வருதுங்க மேற்கோளில்? முதல் அதிகாரத்தில் மட்டும்தான் அப்படி சொல்லுவார். புரியுங்களா? ஈண்டு ஒருவன் ஒருத்தி ஒன்று என்று சுட்டப்பட்ட உளதாய் சுட்டப்பட்ட பிரபஞ்சம் உற்பத்தி திதி நாசமுடைத்து என்றது அப்படின்னு சொல்லுவார். அடுத்த அதிகாரத்தில் சொல்லுகிறார், இனி.
அது இனின்னு சொல்லுக்கு அதெல்லாம் சிவஞான முனிவர் அதற்கான உரையெல்லாம் நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்கிறார். எனவே ஈண்டு இங்கு நெருங்கி மிகுந்து வரும் மூணு சொல்ல பொருள் செய்யுங்க. ஈண்டு இங்கு, ஈண்டு நெருங்கி, இங்கு மிகுந்து. அப்போ மூணு வகையில் வச்சிங்கன்னா இங்கு வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன், நெருங்கி வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன், மிகுந்து வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன் என்று இசைந்திருந்தார். இது காரணம் மூண்டசின போர் முன்னன் அணைந்து அங்கு அறிவித்த அவங்களா கேட்டுக்கொண்டதற்கிணங்க அரசன் முன்னால் அழைத்து வந்து அரசனிடம் அமைச்சர் அறிவிக்கிறார். அறிவித்தவுடன் பல்லவனும் அது கேட்டு.